Maaveeran news channel.
Nesapakkam பகுதி இந்து வன்னிய சமுதாயத்தை சார்ந்த மக்கள் அவர்களுடைய சொந்த நிலத்தை இங்கே இந்த பகுதியிலே இறந்து விட்டால் அவர்களை எரிப்பதற்காகவும் புதைப்பதற்காகவும் இங்கே சுடுகாடு இடுகாடுக்காக நிலத்தை சென்னை மாநகராட்சியிடத்திலே கொடுத்தார்கள். இங்கே கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக இங்கே எரிக்கப்படக்கூடிய நிகழ்வுகளும் புதைக்கக்கூடிய நிகழ்வுகளும் நடந்தது. புதைக்கக்கூடியதை நிறுத்திவிட்டு எரிக்கக்கூடிய மின்மயான ஒரு பெரிய மிஷின் மூலமாக எரிக்கக்கூடிய அந்த நிகழ்வானது வைத்து இதை தொடங்கி செய்து கொண்டிருந்தார்கள். கடந்த மார்ச் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதத்திலிருந்து இந்த இந்து மயான பூமியை இந்த மாநகராட்சி, சென்னை மாநகராட்சி மூடிவிட்டு மூன்று மாதமாகியும் இன்னும் இந்த மின்மயான அந்த மிஷினை ரெடி பண்றதுக்காக எங்களுக்கு இன்னும் காலதாமதம் ஆகணும், டெண்டர் விடணும்னு சொல்லி பல்வேறு சப்பக்கட்டுகளை கட்டிட்டு காரணங்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மயான பூமி இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் உடனடியாக அவர்கள் இறந்து விட்டார்கள் என்று சொன்னால் இங்கு புதைப்பதற்கோ அல்லது எரிப்பதற்கான நடவடிக்கைகளை இந்த சென்னை மாநகராட்சி எடுக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை ஒன்று திரட்டி அனைத்து அரசியல் கட்சிகளையும் சேர்த்து அமைப்புகளையும் சேர்த்து மிகப்பெரிய போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் தெரிவித்து, உடனடியாக சென்னை மாநகராட்சியே இந்த மாமன்ற உறுப்பினர்களிடத்திலேயே ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். நீங்க இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை தீர்க்கிறதுக்காக தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கீங்க, நீங்க வெற்றி பெற்றிருக்கீங்க, மாமன்ற உறுப்பினரா இருக்கீங்க. எனவே இந்த இடுகாடு சம்பந்தமான விஷயத்திலே உடனடி நடவடிக்கை எடுத்து, ஏன்னா இங்க இருந்து நாலு கிலோமீட்டர் தள்ளி போக வேண்டியிருக்கு. இங்க இருந்து ஏவிஎம் சுடுகாடு போனோம், இங்க இருந்து நெசப்பாக்கத்துல இருந்து நம்ம சத்யாநகர் சுடுகாடு போகணும்னு சொன்னா இதெல்லாம் எவ்வளவு கிலோமீட்டர் கணக்குல போக வேண்டியது இருக்கு. அப்ப அதுக்கான வாகனம், அதுக்கான செலவுகள், இந்த இடத்துல நம்ம வந்து இறந்துட்டான்னு பதிவு செய்யறதுக்கு பதிலா வேற இடத்துல போய் பதிவு செய்வதனால் பல சட்ட சிக்கல்களும் வருது. இந்த விஷயத்திலிருந்து மக்களை பாதுகாக்கணும். இந்த சுடுகாட்டை உடனடியாக திறக்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இல்லை என்று சொன்னால் இந்த மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம். நடத்துறதுக்குள்ள நீங்க நடத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்டுக்கிறோம். நன்றி.
Maaveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.